அன்பு நேயர்களே, நாளைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை என்று கொண்டாடப்படுகின்ற சிறப்பான பூஜை. நவராத்திரியிலேயே ஒன்பதாவது நாள் நிறைவு நாள். இந்த நிறைவு நாள் கல்வி தெய்வமான கலைமகளுக்கான பூஜையிலே நிறைவு பெறுகிறது. காரணம், ஒருவருக்கு கிடைக்க வேண்டியது நிறைவாக வீரமோ செல்வமோ என்பதை விட ஞானம்தான், அறிவுதான். நன்றின்பால் உய்ப்பது அறிவு அப்படின்னுட்டு வள்ளுவ பேராசான் சொல்வது போல இந்த ஆயுத பூஜையிலே நாம் கலைமகளை வணங்குகின்றோம். இந்த சரஸ்வதி பூஜை என்று நாம் வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி, காரணம் இது புதன்கிழமை வருது. புதன்கிழமை என்பது அறிவின் தெய்வமான அறிவன் அப்படின்னுட்டு தான் புதனுக்கு பெயர். அறிவுக்குரிய நாள், கல்விக்குரிய நாள். புதன் கல்விக்குரிய கிரகம் இல்லையா? அந்த புதனுடைய நாளிலே வருவது இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பு. அன்றைக்கு தொழிற்கூடங்களிலே, வீட்டிலே நம்ம புத்தகங்களை மட்டும் கிடையாது, நம்ம உபயோகப்படுத்துகின்ற கருவிகளை எல்லாம் சுத்தப்படுத்தி அதற்கெல்லாம் சந்தன குங்குமங்களெல்லாம் வைத்து வீட்டை நல்ல முறையிலே அலங்கரித்து தோரணம், வாழை மரம், மாவிலை இவைகளையெல்லாம் வைத்து தோரணங்கள் கட்டி இந்த தொழிற்கருவிகளையெல்லாம் சுத்தம் செய்து நாம் இதற்கெல்லாம் சாம்பிராணி மற்றும் பூஜை செய்ய வேண்டும். பொரிகடலை, சுண்டல், பழங்கள் முதலியவற்றை படைக்க வேண்டும். வெண்மலர்களாலே சரஸ்வதி தேவியை பூஜை செய்ய வேண்டும். தேவியினுடைய பல்வேறு ஸ்தோத்திரங்களை சொல்ல வேண்டும். கலைமகளுக்கு வாக்தேவி என்று பெயர். சரஸ்வதி சூக்தம் என்று கலைமகளுக்கு தனியாக வேத மந்திரங்களே உண்டு. அதிலே ஒரு அற்புதமான விஷயம் வருகிறது. யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் தேவர், யார் அசுரர் என்பது அவர்களுடைய நல்ல இனிமையான சொற்களிலே இருக்கின்றது. ரொம்ப இனிமையாக பேசுகின்றவனை தேவன் என்றும் கடும் சொல்லை சொல்பவனை அசுரன் என்றும் சொல்லலாம் என்று அதிலே ஒரு விஷயம் வருகிறது. எண்ணங்கள் தான் நதியாக ஓடுகின்றன. ஆகையினால் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சரஸ்வதி அப்படி என்று வேத காலத்திலே ஒரு நதியே இருந்தது. ஓங்கார ஒலியில் உள்ள அந்த சரஸ்வதி தேவிக்கு பல்வேறு விதமான திருநாமங்கள். அவளுக்கு பத்மாட்சி என்று பெயர். காரணம், பத்மம் தாமரை மலரிலே அமர்ந்திருக்கிறாள். பிரம்மி என்று தேவி பாகவதம் இந்த கலைமகளின் பெருமையை அற்புதமாக கூறுவதோடு அவள் எங்கெல்லாம் இருப்பாள் என்று பட்டியலிட்டு காட்டுகிறது. ஒரு சாதாரண ஒரு புத்தகம் வீட்டில வைத்திருந்தாலே கலைமகள் இருக்கிறாள் என்று பெயர். நல்ல இனிமையான பேச்சு எந்த வீட்டிலே நடக்கிறதோ அந்த இடத்திலே கலைமகள் இருக்கிறாள். நல்ல தொழில் எந்த இடத்திலே வித்தை இருக்கிறதோ அந்த இடத்திலே கலைமகள் இருக்கிறாள்.
நல்ல சங்கீதம் எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடத்திலே கலைமகள் இருக்கிறாள். எங்கே சாத்வீகமான தன்மை இருக்கிறதோ அந்த இடத்திலே கலைமகள் இருக்கின்றாள். எந்த இடத்திலே நாட்டியங்கள் முதலிய கலைகள் பரிணமிக்கிறதோ, ஓவியம், நாட்டியம், சிற்பம் முதலிய கலைகள், அந்த கலைகள் இருக்கக்கூடிய இடங்களிலே சரஸ்வதி இருக்கின்றாள். கம்பன், கவிச்சக்கரவர்த்தி கம்பன் சரஸ்வதி அந்தாதி, அந்த அந்தாதியை பாடித்தான் அவன் மிகப்பெரிய புகழை பெற்றான். ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உரிப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். கலைமகளானவள் என்னுடைய உள்ளத்திலே இருப்பதாலே என்னுடைய அறிவு பிரகாசமாக இருக்கும். அறிவு பிரகாசமான இடத்திலே துன்பமாகிய இருட்டு வராது, அதனாலே எனக்கு இடர் வராது. காரணம், நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இந்த ஆயுத பூஜை ரொம்ப அமர்க்களமா வீட்டுக்கு ரொம்ப மங்களகரமானது. நம்ம உபயோகப்படுத்துகிற அத்தனை பொருள்களையும், அதுல நம்ம படி, அருவாள்மனை, என்ன என்ன இருக்கோ, கத்தி, என்னென்னலாம் இருக்கோ அத்தனை பொருள்களையும் நல்லா கழுவி, இவைகளெல்லாம் நமக்கு எத்தனை உபகாரங்கள் செய்திருக்கின்றன. அதற்கு ஒரு பூஜை போட வேண்டாமா? நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவிகளுக்கு ஒரு பூஜை போடுறோம், நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பசுமாடு போன்றவருக்கு ஒரு பூஜை போடுறோம், சூரிய பகவான் அதற்கு ஒரு பூஜை போடுறோம், விளைகின்ற நெல் வயல் அதற்கு ஒரு பூஜை போடுகிறோம். நாம் இயற்கையோடு இணைந்து இத்தனை விஷயங்களுக்கும் நம்முடைய நன்றியை காட்டுகின்ற விதமாக நாம் நடந்து கொள்வதால் தான் மனிதகுலம் அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. அதிலே இந்த ஆயுத பூஜை என்பது ரொம்ப அற்புதமான ஒரு நாள். கலைகள் ஏன் கருவிகளுக்கு போடுறோம்னா, போர்க்கருவிகளுக்கு கூட அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விழா எடுப்பார்கள். காரணம், தனுர்வேதம், வேதத்திலே தனுர்வேதமும் என்று ஒரு இருக்கிறது. அது போர்க்கருவிகை, போர்க்கலையை சொல்லித் தருகின்ற வேதம். இந்த அற்புதமான சரஸ்வதி பூஜையை கொண்டாடுகின்ற பொழுது பாரதியினுடைய பாடல் நமக்கு அந்த இடத்துல அழகா பாடலாம். அன்னைக்கு ஏதாவது ஒரு கொஞ்சமாவது நம்ம படிக்கணும். அன்னைக்கு இசைக்கருவிகளை வைத்துக் கொண்டு ஒரு பாட்டாவது பாடணும். பாரதியினுடைய பாட்டை இந்த பூஜை வேளையிலே பாடுவதென்பது ரொம்ப சால சிறந்தது. பாரதி பாடுகின்றான். முதலிலே அந்த சரஸ்வதி தேவி எப்படி எங்கே உட்கார்ந்திருப்பாள்? வெள்ளை கமலத்திலே அவள் வீற்றிருப்பாள், புகழ் ஏற்றிருப்பாள், கொள்ளை கனி இசைதான் நன்கு கொட்டுநல் யாழினை கொண்டிருப்பாள். அவள் எப்படி இருப்பாள்? யாழ் வைத்திருப்பாள், இசை பாடிக்கொண்டிருப்பாள், வெள்ளை கமலத்திலே வீற்றிருப்பாள்.
சொற்படு நயமறிவார், இசை தோய்ந்திடத் தொகுப்பதில் சுவை அறிவார், விற்பல தமிழ் புலவோர் அந்த மேலவர் நாவெனும் மலர்ப்பதத்தாள். அழகான கவிஞர்கள், தமிழ் புலவர்கள், இவர்களிடத்திலேயெல்லாம் அவள் இருப்பாளாம். அப்படிப்பட்ட கலைமகளிடத்திலே சரணம் புக வேண்டும் என்று அந்த பாடலிலே சொல்லுகின்றாள். வாணியை சரண் புகுந்தேன், அவள் வாக்களிப்பாள் என திடம் மிகுந்தேன், பேணிய பெருந்தவத்தாள் நிலம் பெயரளவும் பெயர் பெயராதாள். என்றைக்கும் அவளுடைய புகழ் இருக்கும். நாம் சாப்பிடுகின்ற உணவு, அந்த உணவுக்கான தொழில், நாம் கற்கின்ற கல்வி, இத்தனைக்கும் ஆதார சுருதியாக இருந்து அறிவார்ந்த வாழ்க்கையை வாழச் செய்கின்ற அந்த கலைமகளுக்கு எழுக்கப்படும் அற்புதமான விழாதான் இந்த விழா. இந்த சரஸ்வதி பூஜையானது புதன்கிழமை வருகிறது. அன்றைக்கு அமிர்த யோகம். காலையிலே எட்டு மணி வரைக்கும் பூராட நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் வந்துடுது. ஆகையினாலே இந்த பூஜையை நம்ம எப்ப செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நேரம் முக்கியம். காலையிலே பூஜை செய்பவர்கள் காலை ஏழு முப்பத்தாறுலேருந்து ஒன்பது ஐந்து வரைக்கும் செய்யலாம். மதியம் பூஜை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மதியம் ஒன்று நாற்பதுலேருந்து மூணு பத்து வரைக்கும் செய்யலாம். மாலையிலே பூஜை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாலு பத்துல இருந்து அஞ்சு பத்து வரைக்கும் பூஜையை செய்யலாம். அதுக்கு பிறகு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சில பேர் இரவுல பூஜை செய்வாங்க. ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு மேலே செய்வாங்க இல்லையா? அப்படி செய்பவர்கள் ஏழு மணிக்கு மேலே, குறிப்பாக சொல்லணும்னா ஏழு பத்துக்கு மேலே, அதுக்கப்புறம் நீங்கள் விரும்புகின்ற டைம் வரைக்கும் பத்து மணி வரைக்கும் கூட செய்யலாம். அவ்வளோ தூரம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று காலையில் அல்லது மதியம் அல்லது மாலையில் செய்து முடிப்பது சாலச் சிறந்தது. அதற்கான நேரத்தை நாம் கொடுத்திருக்கிறோம். காலை ஏழரையிலிருந்து ஒன்பது வரைக்கும், மதியம் ஒன்று நாற்பதுலேருந்து மூணு பத்து வரைக்கும், மாலை நாலு பத்துலேருந்து ஐந்து பத்து வரைக்கும், ஏழு மணிக்கு மேலே இரவு எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த கலைமகள் பூஜையை, சரஸ்வதி பூஜையை, ஆயுத பூஜையை செய்யலாம்.